பெற்ற தாய் தந்தையருக்கு ஆலயம் கட்டி குடமுழுக்கு நடத்திய நெகிழ்ச்சி சம்பவம் பொதுமக்களிடம் வரவேற்பினை பெற்றுள்ளது.
தேடி கண்டு கொண்டேன் கொண்டேன் தலைவனை தலையே நீ வணங்காக்கிய மங்கை மணாளனை முகே நீ முரலாய் வாயே வாருளரோ உயிர் கொண்டு போ சிறுமாந்தேந்தி தன்.
சென்னையை அடுத்த காரப்பாக்கத்தில் உள்ள அன்னை இந்திரா காந்தி பிரதான சாலையில் முத்து கண்ணம்மாள் அவர்களின் குடும்பத்தினர் தங்களை பெற்று வளர்த்த பெற்றோர்களின் நினைவினை போற்றும் விதமாக தாங்கள் கட்டிய புதிய இல்லத்தின் முகப்பில் தங்களின் தாய் தந்தையர்களின் ஆள் உயரச் சிலைகளை நிறுவி அதற்கு அம்மை அப்பன் ஆலயம் என பெயரில் ஆலயம் அமைத்து தங்களின் உற்றார் உறவினர்களை அழைத்து ஆலயத்திற்கு குடமுழுக்கு நடத்தியது அப்பகுதி வாழ் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பெற்றோர்களை கவனிக்காமல் முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பி வைக்கும் இக்காலகட்டத்தில் தங்களின் தாய் தந்தையர்க்கு ஆலயம் அமைத்து வணங்குவது இன்றைய இளைய தலைமுறைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குவது குறிப்பிடத்தக்கது.